ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கிருஷ்ணானுபவத்திலே அடுத்த பகுதி, அடுத்த நட்சத்திரம், நம்மாழ்வார்னுடைய விஷயமான ஸ்தோத்திரம். ரச்சிதவதி ரமாயா நாயகஸ்யாங்க்ரி புஷ்யத்து பிரணயரச சுதாப்தி ஸ்ரோதசி ஸ்வைரகாகம் பிரபவதி கலிகர்ம பிராவிருஷேன்யாம்புவாஹே வகுலதர முனீந்திரே தாபவார்த்தா கதம் நஹா. கண்டவாத்தால் தனதே உலகென நின்றான் தன்னை அடியார்க்கு இன்பமாரியே என்ன ஆழ்வார்னுடைய வாக்கு. கார்காலத்திலே எழக்கூடியதான கார்முகில், கார்முகிலா இருக்கக்கூடியவர் யாருன்னா இங்க நம்மாழ்வார். இன்பமாரியே என்று அவரே அருளி செய்தது. ஆனால் இங்கு சொல்றது கார்காலத்திலே, மழை காலத்திலே, மழை வருவதற்கு முன்னே இருக்கக்கூடிய கருமுகில்கள், மேகக்கூட்டம், கருமையான மேகக்கூட்டங்கள் போல இருக்கக்கூடியவர் யாருன்னா ஆழ்வார். இந்த லோகத்துல மேகமானது கடலில் இருக்கக்கூடிய நீரை முகந்து கொண்டு வருவதாகத்தானே சொல்லப்படுறது. ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர் தேரி என்றுதான் ஆண்டாள் நாச்சியாரும் சாதித்தாள். ஆனால் இந்த நம்மாழ்வார்னு சொல்லக்கூடிய காளமேகம் இருக்கே, எந்த கடலிலே அவகாகித்தது, எந்த கடலிலே சென்று புகுந்து நீரையெல்லாம் குடித்தது அப்படின்னு கேட்டா, ரமாயாகா நாயகஸ்ய அங்கிரி புஷ்யத்து பிரணயரச சுதாப்தி ஸ்ரோததி ஸ்வைரகாகம் ரச்சிதவதின்னு, காதல் கடல் புறைய விளைவித்த காரமர்மேனி என்றும் காதல் கடலில் மிக பெரிதால் அவரே அருளி செய்திருக்கார். அப்படி திருமால் விஷயமான காதல் ஒரு கடல் போன்றதா இருக்கிறதாம். சாதாரணதான மேகங்கள் கடலிலே புகுந்து நீரை முகந்து கொண்டு வரும். ஆனால் இந்த நம்மாழ்வார்ங்கிற காளமேகத்தினுடைய காதலே ஒரு கடலாக இருக்காம். அதில் எதேஷ்டமாக அவகாகிக்க பெற்றதாம் இந்த காளமேகம். எதேஷ்டமாக போரும் போரும்னு சொல்ற அளவுக்கு அவகாகித்ததாம் இந்த காளமேகமான ஆழ்வார். உப்புக்கடலிலே படியக்கூடிய மேகம் போலே இல்லாமல் அமுத கடலிலே படிந்த மேகம் அப்படின்னு சொல்றதுனால சுதாப்தி ஸ்ரோதசி என்ற சப்தத்தினாலே சொல்றார். பக்திஹி ஸ்ருங்கார விருத்தியா பரிணமதின்னு சொல்றதுனால ஆழ்வாருடைய பக்தியானது நாயகி பாவத்துல இருப்பதனாலே அனுபவிக்கவும் அமைந்திருக்கிறது நாயகி பாவத்துல. அதனால பிரணயரச சுதாப்தின்னும் சொல்லப்படுறது.
சாதாரண மேகமானது உப்புக்கடலிலே படியும். ஆனால் இந்த காளமேகம் அமுதக்கடலிலேன்னா படிகின்றது. அதனாலே சுதாப்தி ஸ்ரோதசின்னு சொல்றார். அதே ஆழ்வாருடைய பக்தியானது பக்திகி ஸ்ருங்கார விருத்தியா பரிணமதி, நாயகி சமாதியாலே அனுபவிக்கும்படி அமைந்திருக்கிறதுனாலே பிரணயரச சுதாப்தி என்னும் சொல்லும்படியா ஆகின்றது. லோகத்திலே காளமேகம் சரீரத்தில் தோன்றக்கூடிய சாதாரண தாபத்தை போக்கும். மழை பெய்கின்றது, மழையாலே வரக்கூடிய அந்த காளமேகம் கருமுகில்கள் இருக்கே, மேகக்கூட்டங்கள் நம்முடைய சரீரத்தில் தோன்றக்கூடிய சாதாரணமான தாபத்தை போக்கும்படியான வல்லமை பெற்றது. ஆனால் ஆழ்வாரோ காளமேகம் கலிசந்தாபத்தையும் போக்கக்கூடியவர். கலிசந்தாபத்தை, கலியால ஏற்படக்கூடிய தாபத்தை தோஷத்தையே போக்கக்கூடியவர் என்று இந்த இடத்துல சொல்றார். கலிகர்ம பிராவிருஷேன்யாம்புவாஹே அப்படின்னு, வருஷாகாலத்திலே தோன்றக்கூடிய பிராவிருஷேன்ய அப்படின்னு. ஆக ஆழ்வாருடைய நிழலிலே வர்த்திக்கக்கூடிய நமக்கு ஒரு நாளுமே தாபமே கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும்படியா இருக்கு. ஆழ்வாருடைய நிழலிலே எப்பொழுதும் வர்த்திக்கும்படியான நமக்கு எப்படி ஒரு தாபமும் இருக்கும்? ஒரு தாபமோ ஒரு கிளேசமோ ஒரு தோஷமோ ஒன்றுமே கிடையாது என்பதை அந்த இடத்துல சொல்றார். ஆக திருமாமகள் நாயகனான எம்பெருமானுடைய திருவடிகளிலே வளரக்கூடியதான அன்பு, அந்த அன்புங்கிற அமுத வெள்ளத்திலே எதேஷ்டமாக முகந்து கொண்டு கலிசந்தாபத்தையே போக்க வல்லவரான காளமேகமாய் இருக்கக்கூடிய நம்மாழ்வார் நமக்கு இறைவராய் இருக்கும் பொழுது நமக்கு தாபம் அப்படின்ற பேச்சுக்கே இங்க இடம் இருக்கான்னா இடம் கிடையாது. ஆக ரமாயாகா நாயக்கஸ்ய அங்கிரி புஷ்யத்து, ரமாயாகா ரமா திருமகளினுடைய நாயகனான எம்பெருமான் அங்கிரி புஷ்யத்து பிரணய ரச சுதாப்தி திருவடியிலே வளரக்கூடியதான அன்புங்கிற ஸ்ரோதசி அமுத வெள்ளத்திலே ஸ்வைரகாகம் எதேஷ்டமான அவகாகனத்தை முகந்து கொண்டு ரச்சிதவதி இருக்கக்கூடிய ஆழ்வார் கலிகர்ம பிராவிருஷேன்ய அம்புவாகே கலி சந்தாபத்தை போக்க வல்லக்கூடியவரான காளமேகம் போலே கார் முகிலா இருக்கக்கூடியவர். வகுளதர முனீந்திரே பிரபவதி சதிநக தாபவார்த்தா கதம். கதம் எப்படி அப்படின்னு கேட்கிறார். எப்படி நமக்கு தாபம் இருக்கும்? அவரே நமக்கு வகுளதர முனீந்திரே, அவரே இறைவராக இருக்கும் பொழுதோ வகுள மாலையை அலங்கரித்து இருக்கக்கூடிய நம்மாழ்வார் அலங்கிருத்தமான திருமார்பு உடையவரான நம்மாழ்வார் இறையவராக இருக்கும் பொழுது நமக்கெல்லாம் தாபம்னு ஒரு சொல்லுக்கு வார்த்தா அந்த பேச்சுக்குத்தான் இடம் உண்டோன்னாக்க தாபா வார்த்தாகா கதம் அப்படின்னு சொல்றார். ஆக இந்த ஸ்லோகத்துல ரச்சிதவதி ரமாயாக நாயகஸ் அங்கிரி புஷ்யத்து அப்படின்னு சொல்றதுனாலே இந்த இடத்துல புஷ்ய நட்சத்திரம் சுச்சிதமாக காட்டப்படுகின்றது என்று இந்த நட்சத்திரம் இன்றைய தினம் புஷ்ய நட்சத்திரத்தினாலே இந்த ஸ்லோக அனுபவம். அடுத்த அனுபவம் அடுத்த பதிவிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.